வணக்கம் CentumAPP students, நான் உங்கள் கபிலன். இன்றைக்கி நம்ம என்ன முக்கியமான ஷார்ட்ஸ் பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால தமிழ்நாட்டோட நிர்வாக அமைப்புகள், அதாவது எவ்வளோ சட்டமன்ற தொகுதி இருக்குது, எத்தனை வந்து எம்பி தொகுதி இருக்குது, என்னென்ன இப்போ மாவட்டங்கள் இருக்குது, எல்லாமே பார்க்கணும். வாங்க போகலாம். ஸோ இது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கிடணும். நமக்கு மொத்த மாவட்டங்கள் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டம். லாஸ்ட்டாக உள்ள மாவட்டம் மயிலாடுதுறை ஆட் பண்ணது எடப்பாடி அவங்க பீரியடில். ரெண்டாவது மக்களவை தொகுதி, எம்பி தொகுதி இருக்குது இல்லைங்களா, அது முப்பத்தொம்போது தொகுதி இருக்குது. இது வந்து எம்பி தொகுதி. ஓகே, இது வந்து ப்ளஸ் ஒன்று வந்து பாண்டிச்சேரி. ஓகேவா? சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ சொல்கிறாங்க இல்லையா, எத்தனை தொகுதி இருக்குன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி. விஜயகாந்த் சொல்லுவாங்கல்ல, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதின்னு தேடி வந்து அடிப்பாங்கிற மாதிரி இந்த சட்டமன்ற தொகுதி இரநூத்தி முப்பத்தி நாலு இருக்குது. அதுக்கப்புறம் மாநகராட்சி கார்பரேஷன், மாநகராட்சி இருபத்தஞ்சு இருக்குது. லாஸ்ட்டாக சேர்த்தது கும்பகோணம். அதுக்கப்புறம் அஞ்சு வந்து நகராட்சியில் நூற்றி முப்பத்தி நாலு நகராட்சிகள் இருக்குது, முனிசிபாலிட்டின்னு சொல்லுவாங்களே அதுதான். அப்புறம் வருவாய் கோட்டங்கள், இது வந்து தொண்ணூற்றி நாலு இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்துலையும் வருவாய் கோட்டங்கள்னு தனியாக இருக்கும். அது ஆர்டிஓ, ரெவன்யூ டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அதை வழி நடத்துவாங்க. அப்புறம் ஏழாவது தாலுக்காக்கள் இருக்கும். ஆறு அஞ்சுலேருந்து ஆறு தாலுக்காக்கள் இருக்கும். மொத்தம் முந்நூற்றி பதினாறு தாலுக்காக்கள் இருக்குது முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு. எட்டு வந்து ஊராட்சி ஒன்றியங்கள் முந்நூற்றி எண்பத்தி எட்டு, முப்பத்தெட்டு மாவட்டம் ஊராட்சி ஒன்றியம்னா ஒரு எட்டு சேர்த்துக்குங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் ஒம்பது டவுன் பஞ்சாயத்து, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் டிஸ்ட்ரிக்டும் உள்ள பஞ்சாயத்து தான் டவுன் பஞ்சாயத்துமாங்க. நானூற்றி தொண்ணூறு டவுன் பஞ்சாயத்து இருக்குது. அதுக்கப்புறம் பத்து வந்து கிராம பஞ்சாயத்து. கிராம பஞ்சாயத்து பாருங்க, ஒன்று இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒன்றுன்னு போட்டு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது அனைத்துமே வந்து இப்போ உள்ள லேட்டஸ்ட்டாக இருக்கிற இருபத்தி அஞ்சுக்கு உண்டான மா தமிழ்நாட்டோட நிர்வாக பிரிவுகள். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.